சொத்து மொத்தமும் என் பேர்ல தான் எழுதணும். மாமியாரை கொடூரமாக தாக்கிய மருமகள், பேரன் எடுத்த வீடியோவால் மருமகளின் கதி என்ன? பஞ்சாப் மாநிலம் குர்தாஸ்பூர் மாவட்டத்துல இருக்கிற கோத்தை கிராமத்தை சேர்ந்தவங்க தான் குர்பஜன் கவுர். இவங்களுடைய கணவர் தொடக்க கல்வி அதிகாரியா பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னாடி இவருடைய கணவர் இறந்து விட்டாங்க. இதனால குர்பஜன் கவுர் தன்னுடைய மகன் வீட்டுல வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சொத்துக்களை தன்னுடைய பேருக்கு மாற்ற கோரி அவருடைய மருமகளான ஹர்ஜித் கவுர் கேட்டுட்டு வந்திருக்காங்க. இது தொடர்பா அவங்களுக்கிடையே கடந்த சில நாட்களாகவே தகராறு இருந்துட்டு வந்திருக்கு. இந்த நிலையில சம்பவத்தன்று அர்ஜித் கவுர் தன்னுடைய மாமியாரான குர்பஞ்ச் கவுரை கொடூரமாக தாக்கியிருக்காங்க. மாமியாருடைய தலைமுடியை பிடிச்சு இழுத்து மீண்டும் மீண்டும் கடுமையா அவங்கள தாக்கி இருக்காங்க. இத அர்ஜித் கவுரோட மகன் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருக்காரு. உடனே அந்த சிறு பையன், அம்மா பாட்டிய அடிக்காதீங்க, நிறுத்துங்க அப்படின்னு கெஞ்சிருக்கான். ஆனா அர்ஜித் கவுர் இதை கேட்காம தொடர்ந்து மாமியார தாக்கிட்டே இருந்திருக்காங்க. இதனால வேதனை அடைஞ்ச அந்த சிறுவன் தன்னுடைய அம்மா பாட்டியை தாக்குவத செல்போன்ல வீடியோவா எடுத்து அந்த காட்சிகளை சமூக வலைதளத்துல பரவ விட்டிருக்காரு. இந்த வைரலான வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பலரும் சம்பந்தப்பட்ட பெண் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு பதிவிட்டு வராங்க. இதற்கிடையே தான் பஞ்சாப் மகளிர் ஆணையம் இந்த சம்பவம் குறித்து தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி அறிக்கை அளிக்குமாறு குர்தாஸ்பூர் மாவட்ட போலீஸ் சூப்பரண்டுக்கு கடிதம் அனுப்பியிருக்கு. அதன் பேர்ல போலீசார் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க.
ਕੱਟੇ ਦਿਲ ਕੇ ਮਾਰ ਗੋਲਾ
ਮੂੰਹ ਦੇ ਉੱਤੇ।
ਮੰਮਾ ਮੰਮਾ ਮੰਮਾ, ਛੱਡ ਦੋ, ਛੱਡ ਦੋ, ਛੱਡ ਦੋ।
ਇਹਨੂੰ।
ਨਹੀਂ, ਇਹਨੇ ਦੰਦੀ ਕਿੱਥੇ ਭੋਰੀ ਆ ਵੇਖੀ।
ਆਹੋ।
ਹੈ ਦੋਰ ਲਾਂਤ ਤੇਰੇ ਤੇ, ਦੰਦੀ ਕਿੱਥੇ ਭਰਨ ਦੀ ਆ? ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ, ਕੁੱਤੀ ਆ ਤੂੰ, ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ, ਦੰਦੀਆਂ ਭਰਨ ਦੀ ਆ, ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ।
ਤੂੰ ਕੀ?
ਨਹੀਂ, ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ, ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ, ਦੰਦੀਆਂ ਭਰਨ ਦੀ ਤੂੰ, ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ, ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ, ਦੰਦੀਆਂ ਭਰਨ ਦੀ ਤੂੰ ਕੁੱਤੀ ਆ।
ਬਸ। ਮੰਮਾ, ਬਸ ਕਰੋ ਮੰਮਾ।
ਮੇਰੇ ਕਿਹਾ ਜਾ ਕੇ ਖਾ। ਮੋਬਾਈਲ ਦੀ ਮਾਂ ਬਣੀ ਦੀ ਆ, ਸ਼ਿਵ ਜੀ ਹਨੂਮਾਨ ਦੀ ਮਾਂ ਬਣੀ ਦੀ ਆ। ਉਹਦੀ ਮਾਂ ਬਣ ਜਿਹਦੀ ਬਣਨਾ ਹੈ। ਸੋਨੂ ਦੀ ਮਾਂ ਬਣ, ਹਨੂਮਾਨ ਦੀ ਮਾਂ ਨਾ ਬਣ, ਉਹਦੀ ਬਣ।
ਤੂੰ ਇਹਦੀ ਬਣ ਜਾ।
ਨਹੀਂ, ਮੈਂ ਨਹੀਂ ਇਹਦੀ ਬਣਨਾ, ਮੈਂ ਉਹਦੀ ਪਹਿਲੇ ਬਣੀ ਦੀ ਆ।